திராவிடத்தை அழிக்காமல் ஓய மாட்டேன். உன்ன மாதிரி பல கொம்பம் பார்த்துட்டானே திராவிடத்தை, எத்தனை பேர் பார்த்தான், அழிச்சிட்டானா? பெரியாருடைய ஒரு மயிரை கூட புடுங்க முடியாது, ஒரு மயிரை கூட புடுங்க முடியாது. நான் இப்ப சீமானுக்கு சவால் விட்டு சொல்றேன், பெரியார் பேசினார்னு சொல்றேன், ஆதாரத்தோட வா, நான் ஆதாரத்தோட வரேன். எந்த மேடையில் நிக்கலாம் நிக்கலாம் சொல்ல முடியுமா? ஆதாரம் இருக்கா? இவ்வளவு எதிர்ப்பு வந்ததற்கு பிறகு இன்னைக்கு பாண்டிச்சேரியில அம்பேத்கரை உயர்த்தி பேசுறான். அம்பேத்கர் சீர்திருத்தவாதியா, பெரியார் சீர்திருத்தவாதி இல்லையா? இங்க பாருங்க, அம்பேத்கரும் பெரியாரும் முரண்பட்டவர்கள் அல்ல. ஒரு டாக்டரின் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன், நான் தர்றேன். நீ படிக்காத முண்டம் தற்குறி, நீ படிக்கல. உன் வாட்ஸ்அப் குழுவில் இருக்கிறதெல்லாம் சங்கி குரூப். அவன் எவனோ எழுதுனதை படிச்சுட்டு நீ மேடையில பேசலாமா? நாகரிகம் தெரிய வேண்டாம். பெரியாரை சிறுமைப்படுத்த வேண்டும் என்பது உன் நோக்கம். இதுதான் RSS நோக்கம், இதுதான் பாஜகவின் நோக்கம். அவங்க நோக்கத்தை நீ செயல்படுத்துற ஒரு சங்கி, மலச்சங்கி. அவன் மூத்திரத்தை குடிச்சு சங்கியா இருக்கிறான், அவன் மூத்திரத்தை குடிக்கிற சங்கியா நீ மாறி இருக்க. இதான் உண்மை. ஏன் இவ்வளவு கொதிக்கிறோம்? என் தாய் வந்துங்க, நான் அதாவது எனக்கு வயிறு நிறையதுக்காக பால் ஊட்டியிருப்பா, அதனால என் தாய் மானத்தையும் அறிவியும் ஊட்டின ஒரு பெரியார் இல்லை. என் தாய்க்கு மேல நான் பெரியாரை மதிக்கணும்ல. அந்த தாயை நீ தொட்டதுனாலதான் இந்த கொதிப்பு வருது. கட்டினா ஈழ பொண்ணதான் கட்டுவேன்னு சொல்லி சொல்லி அந்த பொண்ணையும் நீ ஏமாத்திட்ட. அந்த பொண்ணு பெயர் முதற்கொண்டு எனக்கு தெரியும்டா. இன்னைக்கு அந்த பொண்ணு இங்க கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருக்கு. அந்த பொண்ணு பேரை சொல்றதுக்கு எனக்கே மனசு கூசுது. எவ்வளவு பொய் பேசுவ நீ. அவன் கல்யாணத்துக்கு கூப்பிட்டு கூட நான் போலங்க, போகல. ஏன்? கயல்வெளி நிற்கும், இவன் பட்டியல இருக்கிற பெண்கள்லாம் எனக்கு நினைவு வரும். அப்ப இந்த பிள்ளை பார்த்தா எனக்கு சிரிக்க தோணாது. அவன் திருமணத்துக்கு கூட நான் அட்டன் பண்ணல. காரணம், இவன் ஒரு மனிதன். இவனை நாய் இன்னும் பேய் இன்னும் நரி இன்னும் திட்டுறதுக்கு எனக்கு மனசு வரல. நாய்க்கு ஒரு தரம் இருக்கு, பன்னிக்கு ஒரு தரம் இருக்கு. அந்த தரத்தை இவனை மதிப்பிட்டு ஒப்பிட்டு நான் குறைக்க விரும்பலைங்கிறதுனாலதான் இவனை இவ்வளவு பேசுறேன். இதுல ஒன்னே ஒண்ணுதான் தம்பி எங்களுக்கு தெரியுது, இவனுக்கெல்லாம் பதில் சொல்றதா அப்படின்னு கடந்து போனோம் பாத்தீங்களா? அதுதான் நான் முதற்கொண்டு எல்லாரும் செஞ்ச மிகப்பெரிய தவறு. இவனால் பயன்பட்டவங்க ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க. நான் சினிமாவில இருந்து அரசியல் வரைக்கும் கேட்கிறேன், சீமான்ட்ட பகிரங்கமா கேட்கிறேன்.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இங்கே நேர்காணலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் திரு சிபி சந்தர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சீமானினுடைய பேச்சு பெரியார் தொடர்பாக நேற்று தெரிவித்த ஒரு கருத்துன்னு சொல்ல முடியாத ஒரு அவதூறு, அது தொடர்பாக பலரும் ரியாக்ட் பண்ணதை பார்க்க முடிந்தது. நீங்க வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தீங்க, நீண்ட பதிவு, சோசியல் மீடியால பயங்கர வைரலா எல்லாரும் அதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ முதல்ல நீங்க யாரு, உங்களுக்கும் சீமானுக்கும் என்ன தொடர்பு?
நான் திரைத்துறையிலே உதவி இயக்குனராக இருந்த பொழுது சீமானோடு எனக்கு நெருக்கம் உண்டு. அவர் கஷ்டப்பட்டுட்டு இருந்த காலங்களில் நான் உடன் இருந்திருக்கிறேன். இதே சாலி கிராமத்தில் அருணாச்சலம் ரோடுன்னு சொல்றது, அங்கே 3 வேளை சாப்பாட்டுக்கு பிச்சை எடுத்து இருந்த காலத்துலேருந்து நானும் கூட இருந்திருக்கேன். அதற்கு பிறகு அவர் இயக்குனர் ஆனார் பாஞ்சாலங்குறிச்சின்னு ஒரு படத்தில். அந்த படத்தில் நான் வந்து கதை விவாதத்தில் இருந்தேன். அதற்கு பிறகு என்னுடைய திரைப்பயணம் வேற மாதிரி ஆயிடுச்சு. அவர் இயக்குதலில் பிஸியாக இருந்தார். அதுக்கு பிறகு அவர் எடுத்த படங்கள் எல்லாமே தோல்வி கண்ட நிலையில் periyar திடலுக்கு போய் படிக்க போனார். அதற்கு பிறகு ஈழத்தை முன்னிறுத்தி போராடினார். ஏறக்குறைய திரையில நாங்கள் வேறு வேறு பாதைகள் இருந்தாலும் கூட அடிக்கடி சந்திப்போம். அவர் வீட்டுக்கு போறது வர்றது பேச்சுவார்த்தை எல்லாமே மிக நெருக்கமான தொடர்புள்ள ஒரு seeman.
ஒரே ஒரு வட்டத்துக்குள்ள இருந்தீங்க.
ஒரே வட்டத்துக்குள்ளதான் நாங்கள் இருந்திருக்கோம், கதை விவாதம் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு நெருக்கமானவர் seeman. திடீர்னு ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவர் ஆர்வம் மேலிட அவர் அதில் பயணிக்கிற போது தூரத்தில் நின்று ரசிச்சவன். அதற்கு பிறகு ஈழம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நான் 1983 காலகட்டத்தில் நான் படிக்கிற காலத்திலிருந்தே ஈழத்தின் மேல எனக்கு ஒரு அதீத அக்கறை உண்டு. அதற்கு பிறகு என்னுள் இருந்த அந்த ஈழ அக்கறையை seeman பேசும்போது அந்த எண்ணம் மறுபடியும் துளிர்விட ஆரம்பிச்சது. அவரோட பயணிச்சேன். அதற்கு பிறகு திரைப்பட இயக்குநர்கள் 2009 ராமேஸ்வரத்துல ஒரு கூட்டம் நடந்தது.
ராமேஸ்வரத்துல கூட்டம்.
அந்த கூட்டத்துல வர்ற இயக்குநர்கள் நடிகர்களுக்கு உணவு பரிமாறுறதும் தங்க வைக்கிற பொறுப்பு எங்கிட்ட கொடுத்துட்டாங்க. அன்னைக்கு நான் என்னால மேடை ஏறி பேச முடியல. அப்போ seeman பேசினார். அதுதான் அவருக்கான ஒரு விளம்பர வெளிச்சமா மாறுச்சு. சரி, நண்பர் ஒரு விளம்பர வெளிச்சம் படுது, அவர் ஈழத்தை பத்தி தானே பேசுறாரு. அதற்கு பிறகு நானும் அவரும் பல கட்டங்களா நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி, மணிவண்ணன், இயக்குனர் மணிவண்ணன், ஜெகத் கஸ்பார் போன்றவர்களெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி நமக்குன்னு ஒரு இயக்கம், அதை ஈழத்தமிழர்களுக்காகவே ஒரு இயக்கம் நம்ம ஆரம்பிச்சு இன்னும் கொஞ்சம் நம்ம வலுவா போலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் நாம் தமிழர்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சோம். மதுரையில் நடந்த மாநாட்டில் நான், seeman, ஐயா தமிழறிவு மணியன், தங்கர் பச்சான் போன்றவர்கள் அந்த மேடையில் இருந்தோம். அதற்கு பிறகு அன்றைக்கு பேசின சில கருத்துக்கள் வந்து அரசுக்கு எதிராக இருந்ததுனால அவர் வந்து கைது செய்யப்பட்டார். 151 நாள் சிறையில் இருந்தார். இன்னைக்கு இருக்கிற நாம் தமிழர் தம்பிகளுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. இன்றைக்கு அவரை விட்டு விலகி சென்று இன்னைக்கு பல்வேறு கட்சிகள் இருக்கிற நண்பர்கள், மூத்த நண்பர்களுக்கெல்லாம் தெரியும், சீமானுடைய விடுதலைக்காக 83 கூட்டங்கள் மும்பை வரை சென்று பேசிய ஒரே நபர் நான் தான்ங்கிறது அன்னைக்கு இருந்த நாம் தமிழர் தம்பிகளுக்கு தெரியும். ஏன்னா ஒரு 10-14 வருடம் கேப் ஆயிடுச்சு இல்லையா? அப்படி அவரோட எனக்கு நெருக்கம் உண்டு. ஆனால் அவர் சிறையில் இருந்தபோது, அவர் சிறையில் இருந்து வெளிவந்ததற்கு பிறகு அவர் சிறையில் அவரை சந்தித்த நபர்கள்னு ஒரு பட்டியல் எனக்கு கிடைச்சது. அந்த பட்டியலில் நான் பார்க்கும்போது உண்மையாலுமே அதிர்ச்சியான, ஏன்னா நாம எந்த கொள்கையை தீவிரமா எதிர்க்கிறோமோ அல்லது எந்த கொள்கை இந்த நாட்டுக்கே ஆகாதுன்னு நினைக்கிறோமோ அந்த கொள்கை சம்பந்தப்பட்ட ஒரு 8 பேர் அந்த பட்டியலில் இருந்ததை பார்த்து முதல் முதலில் நாம் தமிழர்லேருந்து வெளியே வந்த ஒரு நபர் நான். இன்றைக்கு திமுக இருக்கிற ராஜீவ்காந்தி, அதிமுக இருக்கிற கல்யாண சுந்தரம், இவங்கெல்லாம் அன்னைக்கே என்ன கேட்டாங்க, ஏன் வெளியே போறாங்கன்னு கேட்டாங்க. இவனுடைய பாதையினுடைய ஆரம்பம் தவறா இருக்கு அப்படின்னு முதல் முதலில்
என்ன பார்த்தீங்க அந்த லிஸ்ட்ல என்ன இருந்தது?
RSS நபர்கள் அவரை சந்தித்ததா அந்த பட்டியலில் இருந்தது.
இல்ல எதனால இது எந்த காலகட்டத்தில் நடக்குது இது?
அவர் சிறையில் இருந்த காலகட்டம் 2009 முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு.
ஓகே,
ஏன்னா முள்ளிவாய்க்காலுக்கு பிறகுதான் சீமானுக்கு ஈழம்னா என்னன்னு தெரியும். அதுக்கு முன்னாடி அவர் ஈழத்தை பத்தி எல்லாம் ஒன்றும் பேசல.
அன்றைக்கு ஈழத்தை பத்தி தீவிரமா போராடிட்டு இருந்தவங்க வைகோ, நெடுமாறன், திருமாவளவன், சுபவீ போன்ற தலைவர்கள் தான் ஈழத்துக்காக பேசிட்டு இருந்த நபர்களே ஒழிய seeman இல்ல. முள்ளிவாய்க்கால் மௌனத்திற்கு பிறகுதான் seeman ஈழத்தை பத்தியே பேச ஆரம்பிச்சார். அதனால ஈழத்திற்காக அவர் இதை கிள்ளி போட்டுன்னு சொல்றதுக்கு ஒரு வரலாறும் சீமான்ட்ட இல்லை. இருந்தாலும் தமிழ் தேசியம் அல்லது ஈழத்திற்கான ஒரு இயக்கம் என்பதால் நான் அதுல என்ன நான் ஈடுபடுத்திக்கிட்டேன்.
நீங்க அந்த சிறையில அந்த அவரை சந்தித்து போனவர்கள் பட்டியலை பார்த்தேன், பார்த்து அதிர்ச்சி அடைந்து கட்சியிலிருந்து வெளியே வந்தேன். நீங்க எதனால அந்த பட்டியலை பார்த்தீங்க? ஜென்ரலா சும்மா அனலைஸ் பண்ணணும்னு பாத்தீங்களா, இல்ல எது எந்த சந்தேகத்தின் அடிப்படையில நீங்க?
இல்ல, எப்பவுமே ஒரு அரசியல் பார்வையா ஒருத்தருக்கு திடீர்னு ஒரு விளம்பர வெளிச்சம் வருது அப்படின்னா, அல்லது அவருக்கு பின்னால் ஒரு இயக்கம் இருக்குன்னு சொன்னா அந்த இயக்கத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது RSS எப்போதுமே வகுக்கிற ஒரு உத்தி. அந்த வகையில பிரபலமானவர்களை தன் பக்கம் இழுத்து கொள்வதுங்கிற உத்தி RSSக்கு எப்பவுமே உண்டு. இன்னைக்கு வரைக்கும் நீங்க அதை பார்க்கலாம். அன்னைக்கு அந்த வலையில வீழ்ந்தவர் தான் seeman. இதை நான் தான் முதல் முதல்ல புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப யாரும் நம்பல. ஆனா இன்னைக்கு அது எதிரொலிக்குது.
அதுதான் அடுத்த கேள்வி. 2009லயே நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க சீமானுடைய போக்கு என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டீங்க.
பாதை தவறு. அப்ப தூய்மையான இயக்கம் எது, தூய்மையா ஒரு நேர்மையா போராடுகிற இயக்கம் எது, சமூக நீதிக்காக களத்தில் நிற்கிற ஒரு இயக்கம் எது அப்படின்னு எனக்குள்ள நான் தேர்வு பண்ணிட்டதான் விடுதலை சிறுத்தைகள் என்ற ஒரு கட்சி. இன்னைக்கு வரைக்கும் அதுல சாதாரணமா இணைத்துக் கொண்டேன். அதுல படிப்படியா உயர்ந்து இன்னைக்கு மாநில கொள்கை வரப்பு செயலாளர்ங்கிற பதவி வரைக்கும் நான் வந்திருக்கேன்.
இப்ப கட் பண்றோம், உங்களை ஒரு டேரக்டர் மொழியிலேயே நானும் சொல்றேன். 2009ல seeman RS சந்திக்கிறாங்கன்றத பாக்குறீங்க. கட் பண்ணா இன்னைக்கு பெரியாரை அந்த கட்சி பேசுனதுல இருந்து, பேசாதீங்கன்னு இவர் சொன்னதுல இருந்து, இவரே மேடை போட்டு பெரியார் குறித்து தவறா பேசாதீங்கன்னு சொல்றதுல தாண்டி, மேடை போட்டு பெரியாரை விமர்சிப்பதை தாண்டி இன்னைக்கு ஒரு அவதூறை பரப்புற நிலையில வந்து seeman வந்து சேர்ந்திருக்காரு. இந்த குரோத் எப்படி பாக்குறீங்க? கட் பண்ணா இந்த நிலைமையில வந்து நிக்கிறாரு seeman.
இல்ல, இப்படித்தானே வந்து நிற்கும். ஒரு ட்ரெயின் புறப்படும் போது ஒரு ஸ்டேஷன்ல இருந்து புறப்படும் போது எந்த ஸ்டேஷன்ல நிற்கும் நமக்கு தெரியணும்ல. அதுதானே தொலைதூர பார்வைங்கிறது. சீமான்கிற அந்த தொடர் வண்டி புறப்படும் போதே தெரியும் இது RSS குட்டையில தான் போய் விழுகுன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு அது விழுந்திருக்கு. இன்னைக்கு பெரியாரை உயர்த்தி பேசியவன் periyar திடல எனக்கு தெரிஞ்சு பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒருத்தன் படிச்சான்னா அவன் மனிதனாத்தான் திரும்ப முடியும், மிருகமா மாறவே முடியாது. ஆனா இவன் மட்டும்தான் மிருகமா மாறி இருக்கான். ஆக இவன் periyar திடலுக்கு போனது படிக்கிறதுக்கு அல்ல, மத்தியான சோறு திங்கிறதுக்கு. வேற என்னவா இருக்க முடியும்? இன்னைக்கு பெரியாரை படித்தவர்கள், அம்பேத்கரை படித்தவர்கள் தங்களை முற்றும் முழுதான மனிதனா மாத்திருக்காங்க. ஒரு மனிதாபிமானம் மிக்க மனிதரா தங்களை மாற்றிருக்கிற வரலாறுகள் எவ்வளவோ உண்டு இல்லையா? ஆனால் இவன் மட்டும்தான் பெரியாரை படித்தான். படிச்சிருக்க வாய்ப்பில்லை, 100 விழுக்காடு வாய்ப்பு இல்லை. படிச்சிருந்தா எப்படி இந்த கருத்துக்களை சொல்ல முடியும்? periyar சொல்லாத ஒரு கருத்தை எப்படி ஒருத்தனால சொல்ல முடியும்? நினைச்சு பாருங்க. periyar எந்த இடத்துலயாவது சொல்லியிருக்காரா? பெண்களை பற்றி அவதூறு பேசியிருக்காரா? நீங்க ஜென்ரலா ஒண்ணு கவனிங்க. நேத்து அவன் பேட்டி கொடுத்த, அவன் இவன் பேசுறேன்னு தப்ப எடுத்துக்காதீங்க, ஒரு கொதிப்புல தான் பேசுறேன். அவன் பேட்டி கொடுத்த அந்த இடத்தை களத்தை பாருங்க. பக்கத்துல ஒரு சகோதரி உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
ஒரு பெண்மணி உட்கார்ந்துட்டு இருக்காங்க, பின்னால பெண்கள் நின்றுட்டு இருக்காங்க. இப்ப நம்மளே சில விஷயங்கள் ஆபாசமா பேசும்போது பக்கத்துல பெண்கள் இருப்பாங்களான்னு பாக்குறது இயல்பு இல்லை. இதுதானே மனித தன்மை, இதுதானே மனித தன்மையா இருக்க முடியும். ஆனால் ஒரு பெண் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறா, அவ்வளவு ஆபாசமா ஒரு மனிதன் வந்து உனக்கு உடல் இச்சை வரும் பொழுது உன் தாய் கூடவோ அல்லது தங்கை கூடவோ புணர் செய்யின்னு ஒரு மனிதன் பேசியிருக்க முடியுமா? முதல்ல பேசுவானா? அதை பெரியார் பேசுவாரா? அப்படின்னா வக்கரம் பெரியார் கிட்ட இல்ல, உங்ககிட்ட தான் இருக்கு. ஒரு பெண்ணை உட்கார வச்சுட்டு அப்படி பேசலாமா? அது எவ்வளவு பெரிய வக்கரம் அது.
இவ்வளவு வக்கரம், இவ்வளவு வக்கரம், இவ்வளவு கடுப்பு சீமானுக்கு பெரியார் மீது எங்க இருந்து வருது?
RSS இருந்து வருது, சங்கி கிட்ட இருந்து வருது. எப்பவுமே இவனை சீமான கம்பேர் பண்ணும்போது நான் ஒண்ணு, இப்ப ஒரு அம்பு எய்துறாங்க இல்லையா, அது எய்துகிற அந்த நான் தான் வேகமாக போகும். RSSங்கிறது அந்த இதுதான், அம்பு தான் இவன், அதனால அது வேகமா தான் செயல்படும். இவ்வளவு வக்கரம் பெரியார் மேல உனக்கு எப்படி வந்துச்சு? ஏன் வரணும்? இவன் மனிதனா இருந்தால் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இவன் முழுக்க முழுக்க சங்கியாவே முழுச்சங்கியா மாறுறதுனாலதான் பெரியார் மேல இவ்வளவு அவதூறு வந்திருக்கு. இதே அவதூறை 1953 காலகட்டங்கள துக்ளக்கில் எழுதின பகிரங்கமா மன்னிப்பு கேட்டானா இல்லையா? பகிரங்கமா மன்னிப்பு கேட்டான். பெரியார் அந்த மாதிரி சொல்லலைன்னு வழக்கு போட்டு துரைசாமிங்கிற ஒரு லாயர் வழக்கு போட்டு மன்னிப்பு கேட்டான். இன்னைக்கு அதே அவதூறை இன்னைக்கு சீமான் செய்யறான். இதை ஒத்துக்க முடியாதுங்க. தமிழ் சமூகம் இதை ஒத்துக்கவே கூடாது.
நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க கூட அவர் கூட டிராவல் பண்ணிருக்கீங்க, பல வருடங்கள் இருந்திருக்கீங்க, நெருங்கிய வட்டத்துல இருந்திருக்கீங்க. இப்ப இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்காரு அப்படின்னா இந்த அறிகுறிகள் அல்லது இவர் இங்கதான் சேருவார்.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னு, முதல்ல நீ யார்? இப்ப அர்ஜுன் சம்பத் பேசுறான்னா அவன் நேரடியா பேசுறான். ஹெச் ராஜா பேசுறான்னா அவன் நேரடியா பேசுறான். அவன் நேரடியா பெரியார் எதிர்க்கிறான். அதை நான் வரவேற்கிறேன், அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் நீ மறைந்து நின்றுட்டு தாக்குற, நீ மறைந்து நின்றுட்டு பேசுற. பெரிய அவங்கெல்லாம் வந்து அர்ஜுன் சம்பத்தோ எச்ராவோ தன் வாழ்நாள் எந்த காலகட்டத்திலும் பெரியார் ஆதரிச்சு பேசுனதே கிடையாது. அவங்க எதிர்ப்புங்கிறது அது அவங்க கொள்கையா இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனா நீ அப்படி இல்லை. நீ எந்த களத்துல முதல்ல நிக்கிற? பெரியார் களத்துல நின்னு உன்னை வளர்த்துக்கிட்ட, அதுக்கப்புறம் ஈழ தேசிய களத்துல நின்று உன்னை நீ விளம்பர வெளிச்சம் தேடிக்கிட்ட, இன்னைக்கு இந்த ரெண்டு வெளிச்சத்தையும் தேடிட்டு இன்னைக்கு தமிழ் சமுதாயத்துக்கு எதிராக நிக்கிற. அப்ப நீ யார்? இப்ப உனக்குன்னு என்ன கொள்கை இருக்கு? இப்ப உனக்கு திராவிட எதிர்ப்பு கொள்கை இருக்கு. இப்ப அதாவது திராவிடத்தை அழிக்காமல் ஓய மாட்டேன். உன்ன மாதிரி பல கொம்பம் பார்த்துட்டானே திராவிடத்தை, எத்தனை பேர் பார்த்தான், அழிச்சிட்டானா? பெரியாருடைய ஒரு மயிரை கூட புடுங்க முடியாது, ஒரு மயிரை கூட புடுங்க முடியாது. நான் இப்ப சீமானுக்கு சவால் விட்டு சொல்றேன், பெரியார் பேசினார்னு சொல்றேன், ஆதாரத்தோட வா, நான் ஆதாரத்தோட வரேன். எந்த மேடையில் நிக்கலாம் நிக்கலாம் சொல்ல முடியுமா? ஆதாரம் இருக்கா? இவ்வளவு எதிர்ப்பு வந்ததற்கு பிறகு இன்னைக்கு பாண்டிச்சேரியில அம்பேத்கரை உயர்த்தி பேசுறான். அம்பேத்கர் சீர்திருத்தவாதியா, பெரியார் சீர்திருத்தவாதி இல்லையா? இங்க பாருங்க, அம்பேத்கரும் பெரியாரும் முரண்பட்டவர்கள் அல்ல. ஒரு டாக்டரின் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன், நான் தர்றேன். அம்பேத்கரின் கொள்கைகளும் பெரியாரின் கொள்கைகளும் எந்த இடத்திலையும் மாறுபட்டது அல்ல அப்படின்னு ஒரு டாக்டரேட் படிச்சு எழுதுறான். நீ படிக்காத முண்டம் தற்குறி, நீ படிக்கல. உன் வாட்ஸ்அப் குழுவில் இருக்கிறதெல்லாம் சங்கி குரூப்.
அவன் எவனோ எழுதுனதை படிச்சுட்டு நீ மேடையில பேசலாமா? நாகரிகம் தெரிய வேண்டாம், மூளை வேணும்ல ஒரு மனிதனுக்கு. உனக்கு இல்லையே, நீ எப்படி ஒரு தலைவனா இருக்க முடியும்? அதான் என்னோட கேள்வி. எங்க கொதிப்பு காரணம் தான். ஏன் இவ்வளவு கொதிக்கிறோம்? என் தாய் வந்துங்க, நான் அதாவது எனக்கு வயிறு நிறையதுக்காக பால் ஊட்டியிருப்பா. அதனால என் தாய் மானத்தையும் அறிவியும் ஊட்டின ஒரு பெரியார் இல்லை. என் தாய்க்கு மேல நான் பெரியாரை மதிக்கணும்ல. அந்த தாயை நீ தொட்டதுனாலதான் இந்த கொதிப்பு வருது. இல்லைன்னா நான் ஏன் உன்னை அவன் அவன் பேசுறேன் நினைச்சுப்ப. இதுதான் நான் கேட்கிறேன்.
என்ன மோட்டிவ் சீமானுக்கு இப்படி பேசுறாரு அப்படின்னா?
அவனுக்கு எந்த மோட்டிவுமே இல்லைங்க, ஒரே மோட்டிவ் தான். இன்னைக்கு அவன் கட்சி கரைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாவட்டமும் அவங்க கிட்ட இருந்து விலகி போய்கிட்டே இருக்காங்க. ஏன்னா ஒரு ஸ்டாண்டர்டான கொள்கை அவங்ககிட்ட இல்ல. இன்னைக்கு ஒண்ணு பேசுறான், நாளைக்கு ஒண்ணு பேசுறான், குடிச்சிட்டு ஒண்ணு பேசுறான், குடிக்காம ஒண்ணு பேசுறான். இவங்கிட்ட இருந்தா நமக்கு எந்த பிரயோஜனமே இல்லை. இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டமும் போயிட்டு இருக்கு. அப்ப இருக்கிறவங்களை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன பண்றது? அவனுக்கு அது ஒரு உத்தி. எப்படி உத்தி? வேற யாரு தொட்டாலும் மறுபடியும் அவன் வந்து அதை தன்னை புனரமைச்சிக்க முடியாது. அதுக்காக பெரியாரை தொடுறான். ஆக இது முழுக்க முழுக்க அவனுடைய சுயநலம் தானே ஒழிய அவர் பெரியார் பேசுனதை எந்த இடத்துலையும் வரலாறு இல்லை. இதுதான் உண்மை அவனுக்கு. இதுதான். இப்ப ஈரோடு இடைத்தேர்தல் வருது. அந்த ஈரோடு இடைத்தேர்தல்ல அவனோட கட்சி தனியா நிக்குது. அப்ப பெரியாருக்கு எதிரான மனநிலை உள்ளவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்களுடைய வாக்குகளை பெற வேண்டும்ங்கிறது ஒரு நோக்கம். நேத்து வள்ளலார் பிறந்த மண்ணில் வள்ளலாரை விட பெரியார் சமூக சீர்திருத்த, பெரியாரை விட ஒரு சமூக சீர்திருத்தவாரி இந்த உலகத்தில் யார் இருக்கா? அதுக்கான சான்றுகள். காரல் மார்க்ஸ் ஆகட்டும், புத்தர் ஆகட்டும், அம்பேத்கர் ஆகட்டும், பெரியார் ஆகட்டும், இவங்கெல்லாம் ஒரு நேர்கோட்டில் இருக்கிறவங்க. ஒரு நேர்கோட்டில் மனிதனை சிந்தித்தவர்கள், மனிதாபிமானத்தை சிந்தித்தவர்கள், மனிதர்களை பற்றி சிந்தித்தவர்கள். நீ இவர்களை யாருமே நீ உன்னோட கோட்பாடை ஏத்துக்கலையே. அப்ப நீ யாரை தான் பின்பற்றுற? எந்த கொள்கையை நீ பின்பற்றுற? நீ வெளிப்படையா சொல்லிரு, எனக்கு சாவர்கர் பிடிக்கும்னு சொல்லு, கருத்தியெல்லாம் மோதிக்கலாம். நீ ஒரு மேடையில
இல்ல, திராவிடத்தை நம்பி நான் வந்து ஏமாந்துட்டேன். நான் முன்னாடி திராவிடத்தை நம்பிட்டு இருந்தேன், அதுல பயணம் செஞ்சுட்டு இருந்தேன். நான் போய் தலைவரை பார்க்கிறேன், தலைவரை பார்த்துட்டு வந்த அப்புறம் எனக்கு அரசியல் மாற்றம்.
எந்த தலைவரை பார்த்த? மேதகு பிரபாகரன்.
ஆமா,
உன்னை பிரபாகரன் சந்தித்தது ஒரு நிமிடம் தான். ஒரு நிமிடத்துல யூரின் கூட போக முடியாதுங்க. யூரின் போறதுக்கு 2 நிமிடம் ஆகும். ஒரு நிமிடத்தில் நீ ஆமைக்கறி சாப்பிட்டுருவியா? ஒரு நிமிடத்துல வந்து அரிசி கப்பலை சுட்டுருவியா? ஒரு நிமிடத்துல சுட்டு பழகிருவியா? நீ என்ன பேசுற? பிரபாகரனின் துப்பாக்கியிலிருந்து வெளிவரும் புல்லட்டும் என் வாயிலிருந்து வர வார்த்தையும் ஒண்ணுன்னு தலைவர் சொன்னாரா? எவ்வளவு பெரிய கேவலம் இது. பிரபாகரன் இருக்கும் இடத்தில் நான் இருந்தால் என்ன புடுங்கிருவாங்கிறேனா? பிரபாகரனை கொச்சைப்படுத்தியவன் சீமான். இன்றைக்கு தலைமுறை என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இவன் சொல்ற கதை என்ன? யுத்த சத்தம் கேக்குதான், துப்பாக்கியில் வெடிக்கிற சத்தம் கேக்குதான். அப்ப இவன் ஆமக்கறி சாப்பிட்டு தலைவர் வந்து இவனுக்கு ஆமக்கறி புட்டு போட்டுட்டு இருந்தாராம். அப்ப இன்றைக்கு இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க? வெளியே யுத்தம் நடந்துட்டு இருக்கு, சிங்களனை எதிர்த்த நம் தம்பிகள் போராடிட்டு இருக்கிறாங்க, பிரபாகரன் சொகுசா உட்காந்து இட்லிக்குள்ள கறியை வச்சு தின்னுட்டு இருந்திருக்காருன்னு பிரபாகரனை கேவலமா நினைக்க மாட்டாங்க? நினைப்பாங்களா இல்லையா? வருங்கால தலைமுறை பிரபாகரனை பார்க்கிற பார்வை எப்படி இருக்கும்? அப்ப பிரபாகரனை சிங்களனை விட கொச்சைப்படுத்தி நீ சிங்களம் கூட பிரபாகரனை கொச்சப்படுத்தல. பிரபாகரன் இருக்கும் இடத்தில் நீ இருந்தா என்ன புடுங்க முடியும் உன்னால? என்ன புடுங்கி இருக்க அதை சொல். என்ன புடுங்கி இருக்க? ஐநாவில் என்னை ஒரு தடவை பேச விட்டா நான் ஈழத்தை வாங்கியிருப்பேன்னு நீ சொல்ற இல்ல? நீ பேசின ஈழம் கிடைச்சிருமா? ஆண்டன் பாலசிங்கத்தை பத்தி நீ பேசிருவியா? தமிழ்ச்செல்வனை விட நீ பேசிருவியா? அண்ணன் நடேசனை விட நீ பேசுறாளா? கிட்டுவை விட பேசுறாளா நீ? அப்ப நான் அரை மணி நேரம் பேசினால் ஈழம் கிடைத்து விடுன்னு சொன்னா 30 வருட ஒரு ஆயுத போராட்டம் வீண்ங்கிறியா? அங்கு விழுந்த மாவீரர்களுடைய மரண தியாகம் வீண்ங்கிறியா? என்ன பேச விட்டுருக்கலாங்கிறியா? ஆக ஈழத் தமிழர்களையும் ஈழ போராட்டத்தையும் பிரபாகரனுடைய பெரும் விடுதலை போராட்டையும் கொச்சைப்படுத்தி இது முதன்மையானவன் seeman. நேரடியா குற்றச்சாட்டு வைக்கலாம். இதெல்லாம் ஆதாரங்கள். இன்னைக்கு எங்க போச்சு ஈழத்துக்காக எந்தைக்காவது ஒரு மேடையில் நீ இப்ப பேசுறியா? பேசிருக்கியா? அல்லது ஈழத்திற்காக நீ கிள்ளி போட்டது என்ன? அதைத்தான் கேட்கிறாங்க. சுபவீரபாண்டியன் போன்றவர்கள் கேட்கறதா தான். நீ ஈழத்துக்காக கிள்ளி போட்ட ஒன்றை சொல். இப்ப நான் சொல்லுவேன், என் கட்சியில வன்னியரசு இவ்வளவு செய்தார்னு என்னால சொல்ல முடியும். சுபவீரபாண்டியன் என்னென்ன பண்ணாருன்னு சொல்ல முடியும். திருமாவளவன் என்னென்ன செஞ்சார்னு சொல்ல முடியும். நெடுமாறன் என்னென்ன செஞ்சார்னு சொல்ல முடியும். தேனிசி செல்லப்பா என்னென்ன பண்ணாருன்னு சொல்ல முடியும். பட்டியல் அவ்வளவும் இருக்கு, அவ்வளவு வழக்குகள் இருக்கு. விடுதலை சிறுத்தைகள்ல ஏறக்குறைய 30,000 பேர் ஈழத்திற்காக வழக்குகளை வாங்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் நீதிமன்றத்துக்கு நடந்துட்டு இருக்கான். உனக்கு ஒரு வழக்கு உண்டா? ஒரு வழக்கு ஈழத்திற்காக சந்திச்சது உண்டா? நீ செஞ்சது என்ன? ஈழத்திற்கு துரோகம் பண்ண, கட்டினா ஈழ பொண்ணதான் கட்டுவேன்னு சொல்லி சொல்லி அந்த பொண்ணையே நீ ஏமாத்திட்ட. அந்த பொண்ணு பெயர் முதற்கொண்டு எனக்கு தெரியும்டா. இன்னைக்கு அந்த பொண்ணு இங்க கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருக்கு. அந்த பொண்ணு பேரை சொல்றதுக்கு எனக்கே மனசு கூசுது. எவ்வளவு பொய் பேசுவ நீ வாழ்க்கையில? எவ்வளவுதான் அந்த பொய் உன்னை எங்க கொண்டு போய் நிறுத்தும்? என்ன சாதிச்சிட போற? எல்லாம் சம்பாதிச்சுட்டு இல்ல. இன்னைக்கு காமராஜரை போல எளிய தலைவர், நீ எளிமையா இருக்கியா? காமராஜரை போய் நீ எளியவனா இருக்கியா? முத்துராமலிங்க தேவர் திருமணமே செய்து கொள்ளவில்லை, அவரை மாதிரி நீ திருமணம் செய்யாம இருக்கிறியா? அப்படி யோசனை பண்ணுங்க. நான் முத்துராமலிங்க தேவரை போல் திருமணம் செய்து கொள்ளாமல் இந்த சமூகத்திற்காக உழைக்க இருக்கிறேன் சொல்ல முடியுமா உன்னால? 59 வயசுல திருமணம் செய்யறேன்னு சொன்னா நீ முத்துராமலிங்க தேவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? காமராஜரை பத்தி பேச உனக்கு என்ன அருகதை இருக்கு? திருமாவளவன் பேசலாம்டா, திருமாவளவன் பேசலாம், காமராஜரை பத்தி பேசலாம். இன்னைக்கு திருமணமே செய்து கொள்ளாம ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்காக உழைச்சிட்டு இருக்கிற ஒரு தலைவன் திருமாவளவன் மாறுதட்டி தன்னை காமராஜர்னு சொல்லலாம், தேவர்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். உனக்கு என்னடா அருகதை இருக்கு? என்ன அருகதை இருக்கு உனக்கு? மேடை கிடைச்ச எது வேணாலும் பேசுறதா? இதுல ஒன்னே ஒண்ணுதான் தம்பி எங்களுக்கு தெரியுது, இவனுக்கெல்லாம் பதில் சொல்றதா அப்படின்னு கடந்து போனோம் பாத்தீங்களா? அதுதான் நான் முதற்கொண்டு எல்லாரும் செஞ்ச மிகப்பெரிய தவறு. இவனால் பயன்பட்டவங்க ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க. நான் சினிமாவிலிருந்து அரசியல் வரைக்கும் கேட்கிறேன், சீமான்ட்ட பகிரங்கமா கேட்கிறேன், உன்னால் பயன்பெற்ற ஒரு சமூகம் உண்டா? தமிழ் சமூகம் உண்டா? அல்லது தனிப்பட்ட நபர் உண்டா? ஒருத்தனை கொண்டு வந்து நிறுத்துறான்.
நீ முதல் முதல் படம் பண்ணிய பாஞ்சாலங்குறிச்சி, அந்த ப்ரொடியூசர் என்னன்னா கேபி பிலிம்ஸ் பாலு என்னன்னா, வாழ்த்துக்கள்னு ஒரு படம் பண்ணிய வேதா ப்ரொடக்ஷன் அவன் என்னன்னா, உன் நண்பன் உனக்கு பணம் கொடுத்தானே அதியமான் இயக்குனர் அதியமான் அவன் என்னன்னா, உன்னால அழிஞ்சவங்க தான் ஜாஸ்தி. தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில எல்லாத்தையும் அழிச்சிட்டு இன்னைக்கு ஒரு சமூகத்தையே ஒரு இளைஞர்களையே அழிச்சிட்டு இருக்கிற மனசாட்சி இல்லை உனக்கு. நீ 3 வேளை திங்கிறதுக்கு ஒரு இளைஞர்கள் வாழ்க்கையை பாழாக்கலாமா? நினைச்சு பாருங்க. அவன் கல்யாணத்துக்கு கூப்பிட்டு கூட நான் போலங்க, போகல. ஏன்? கயல்விழி நிற்கும், இவன் பட்டியல இருக்கிற பெண்கள்லாம் எனக்கு நினைவு வரும். அப்ப இந்த பிள்ளை பார்த்தா எனக்கு சிரிக்க தோணாது. அவன் திருமணத்துக்கு கூட நான் அட்டன் பண்ணல. காரணம், இவன் ஒரு மனிதன், இவனை நாய் இன்னும் பேய் இன்னும் நரி இன்னும் திட்டுறதுக்கு எனக்கு மனசு வரல. நாய்க்கு ஒரு தரம் இருக்கு, பன்னிக்கு ஒரு தரம் இருக்கு. அந்த தரத்தை இவனை மதிப்பிட்டு ஒப்பிட்டு நான் குறைக்க விரும்பலைங்கிறதுனாலதான் இவனை இவ்வளவு பேசுறேன்.
பெண்கள் விஷயம்லாம் பேசுனீங்க. எல்லா முறையும் அவர் வந்து இப்போ ரீசெண்டா அவர் பெண்களை வைத்து யார் அட்டாக் பண்றாருன்னா பெரியார் அட்டாக் பண்றாரு. குறிப்பாக அவர் வந்து அவருக்கு வந்து ஒரு 70 வயசு இருக்கும் பொழுது ஒரு 26 வயசு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுட்டாரு. ஒரு உசிலம்பட்டியில் நடந்த கூட்டம் நினைக்கிறேன். அதுல முத்துராமலிங்க தேவர் அவரை உயர்த்தி பேசுவதற்காக, பெரியாரை வந்து சிறுமைப்படுத்தி பேசுறதுக்காக அவர் வந்து கல்யாணமே பண்ணாம வாழ்ந்தாரு. பெரியார் வந்து சின்ன வயசுல திருமணம்
இல்ல, அதைத்தான் நான் கேட்கிறேன். நீ முத்துராமலிங்க தேவரை போல் திருமணம் செய்யாமல் இந்த சமூகத்தை உடைச்சிருக்கலாமே. ஈழத்திற்காக நான் திருமணமே செய்ய போவதில்லைன்னு சொல்லியிருக்காமே. இன்னைக்கு திருமாவளவன் சொல்றானே, என் கட்சிக்கு அங்கீகாரம் பெறாமல் நான் திருமணம் செய்ய மாட்டேன்னு மாறுதட்டி சொல்ல முடியுதுல்ல? உனக்கு அந்த எண்ணம் இருக்கா? நீ எப்படா ஒரு தலைவனா இருக்க முடியும்? உனக்கு சொகுசு வாழ்க்கை வேணும், சுகத்துக்கு மனைவி வேணும், எல்லாம் வேணும். யாரை பயன்படுத்துற? இந்த தமிழ் சமூகத்தை பயன்படுத்துற. இந்த தமிழ் சமூகத்துக்காகவே உழைச்ச பெரியாரை பயன்படுத்துற. கோபம் வருமா வராதா?
இல்ல, எல்லா முறையும் அவர் பெரியார் சொல்லும் போது இந்த திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அடுத்து வந்து இப்ப பெண்கள் கிட்ட வந்து தாயோடு அக்காவோட வந்து காமைச்சு இருந்தா நீ போய் உறவு கொள்ளணும்னு சொன்னாருன்னு பெரியாரை பெண்கள் வழியாக அவரை வந்து சிறுமைப்படுத்துறதுக்கான முயற்சியில இறங்குறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? அது ஈஸியா ஒர்க் அவுட்
அவங்கிட்ட இருக்கிற வக்ரம். ஒரு மனிதனுடைய வக்ரம் எங்கிருந்து உருவாகுது? அவன் உள் மனதிலிருந்து தான் வக்ரம் உருவாகும். இப்ப நான் ஒரு சிலையை பாக்குறேன்னு சொன்னா கலை வடிவமா பாக்குறது அல்லது ஆபாசமா பாக்குறது, இந்த ரெண்டு பார்வை தான் ஒரு சிலையை பார்க்கும்போதே இருக்கும். அல்லது நான் உங்களை பார்க்கிற பார்வை, நான் பார்க்கிற பார்வையில் இருந்துதான் ஒரு பொருள் உருவாகும். நான் புனிதமா பார்த்தா புனிதம். அப்ப நான் எப்படி பெரியாரை பார்க்கிறேன்? ஒரு சமூக சீர்திருத்தவாதியா பார்க்கிறேன், ஒரு சமூக நீதிக்கான தலைவரா பார்க்கிறேன், ஒரு சமத்துவத்துக்கான தலைவரா பார்க்கிறேன், ஒரு சகோதரத்துவத்துக்கான தலைவரா பெரியாரை பார்க்கிறேன். அம்பேத்கரை எப்படி பார்க்கிறேன்? அதே நேர்கோட்டுல அம்பேத்கரை பார்க்கிறேன். அப்ப அம்பேத்கரும் பெரியாரும் ஒரே நேர்கோட்டுல பயணிச்சுங்கிற பார்வை உண்மையான சமூக நல விரும்பிகளுக்கு இருக்கிற பார்வை. இவன் மனதில் இருக்கிற வக்ரம் பெண்களால் நிரப்பப்பட்ட வக்ரம். இவன் கடந்து வந்த பாதையே தான். ஒவ்வொரு முறை பெண்களை பத்தி தான் இவன் பேச முடியும். ஏன்னா அவன் மனதிலிருந்து உருவாகிற வக்கரம் தான் வார்த்தைகளா வெளியே வரும். அப்படித்தான் அவன் பெரியாரை பார்க்கிறான். நீ பெரியாரை வந்து ஒரு சமூக சீர்திருத்தவாதியா பார்த்திருந்தீங்கன்னா இந்த எண்ணம் உனக்கு தோண்டி இருக்கவே தோண்டி இருக்காது.
periyar சொல்லாததை சொல்லி இருக்கிற நீ சொல்றாருன்னு சொன்னால் உன் மனசுல வக்கரை இருக்குன்னு அர்த்தம். அதுவும் ஒரு சகோதரிய பக்கத்துல உட்கார வச்சுட்டு பேசுறீன்னா உன் மனசு எவ்வளவு ஆபாசம் நிறைஞ்சிருக்குன்னு நம்ம பார்க்கணும்ல. தமிழ் சமூகம் பார்த்துட்டு இருக்கு இல்லையா? இன்னைக்கு காலையில ஏதோ ஒரு பாண்டிச்சேரியில பேசியிருக்கான். என்ன பேசியிருக்கான்? கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் கீழானவர்கள்னு periyar சொன்னார். ஆதாரத்தோட நான் நிரூபிக்க தயாரா இருக்கேன். இன இழிவு நீங்க இஸ்லாமே மருந்து இன்னும் periyar எர்ணாகுளம் மாநாட்டில் 1933 பிரகடனம் பண்ணார். இதே இன்னைக்கு சென்னை காமராஜர் சாலை இருக்கு, இந்த கண்ணதாசன் சிலை இருக்கு, அதுதான் periyar பேசின கடைசி மீட்டிங். நான் சாவதற்கு 5 நிமிடத்திற்கு முன்பாக இஸ்லாமியனாக மாறிச்சாவேன்னு சொல்ற அளவுக்கு இஸ்லாத்தை உயர்த்தி பிடிச்சவர் periyar. ambedkar வந்து இந்து மதத்திலிருந்து வெளியே போறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கும் போது periyar ambedkar எழுதுன கடிதம் இன்னும் இருக்கு. நீங்கள் இந்து மதத்தை விட்டு வெளியேறுவதாக இருந்தால் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு மதம் இஸ்லாம் என்று எழுதியிருக்கார். அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் உங்கள் வழிபாடு சாதிகளற்ற கிறிஸ்தவர்களாக வாழுங்கள் periyar சொல்லியிருக்கார். இஸ்லாத்தையும் கிறிஸ்தவத்தையும் எந்த இடத்திலையும் periyar ஒரு வார்த்தை கூட அவதூறா பேசினதில்லை. இன்னைக்கு சிறுபான்மையரை அந்த வாக்குகளை வாங்கணுங்கிறதுக்காக அவர்களை கீழானோர் என்று periyar பேசினார்னா எங்க பேசினார்? அதைத்தான் எல்லாரும் கேட்கறாங்க. ஆதாரத்தை கொடு, ஆதாரம் இருந்தால் நாங்களே ஒத்துக்கிட்டு போயிடுறோம்.
ஆதாரத்தை கேட்டா இப்படி ஒரு பதில் சொல்றாரு, நீங்க வச்சிருக்கீங்க.
இருக்கு, ஆதாரம் இருக்கு. ஆனைமுத்து இன்னைக்கு சமூக சீர்திருத்தவாதி பெரியாரா ஆனைமுத்தான்னு கேட்கிற ஆனைமுத்து ஐயா யாரு? periyar பேசும் போது periyar எழுதுனதையும் பேசினதையும் தொகுத்து நூலா வெளியிட்டவர் ஆனைமுத்தையா. அவரே தன்னை சமூக சீர்திருத்தவாதின்னு சொல்லிக்கலையே. அவரே தன்னுடைய பேட்டியில் என்ன சொல்றாரு? பெரியாரை போன்ற ஒரு தலைவன் இனி பல நூற்றாண்டுகளுக்கு உருவாக போவதில்லைன்னு ஆனைமுத்தையா பேசியிருக்கிற. ஏன் அதை சொல்ல? அப்போ உன்னுடைய நோக்கம் பெரியாருடைய கோட்பாட்டையும் சித்தாந்தத்தையும் அல்லது பெரியாருடைய கொள்கைகளையும் எந்த வகையிலேயாவது நீர்த்து போக வைக்கணுங்கிறதா உன்னுடைய நோக்கம். பெரியாரை சிறுமைப்படுத்த வேண்டும் என்பது உன் நோக்கம். இதுதான் RSS நோக்கம், இதுதான் பாஜகவின் நோக்கம். அவங்க நோக்கத்தை நீ செயல்படுத்துற ஒரு சங்கி, மலச்சங்கி. அவன் மூத்திரத்தை குடிச்சு சங்கியா இருக்கிறான், அவன் மூத்திரத்தை குடிக்கிற சங்கியா நீ மாறி இருக்க. இதான் உண்மை. இதுல சொல்றதுக்கு ஒண்ணும் பயம் இல்லை, வெக்கம் இல்லை, அச்சம் இல்லை, எதுவுமே இல்லை. நீ மாறிட்ட மலச்சங்கி, நீ மலச்சங்கி.
ரொம்ப நன்றி சார், பல முக்கியமான விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.